சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். துறக்குமா சொலப்படாய் துருத்தியாய் திருந்தடி மறக்கு மாறிலாத என்னை மையல் செய்திம் மண்ணின் மேல் பிறக்குமாறு காட்டினாய் பிணிபடும் உடம்பு விட்டு இறக்குமாறு காட்டினாய்க்கு இழுக்குகின்ற தென்னையே. திருவாசகம். நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றிற் செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருவிசைப்பா. சித்தர் தேவர் இயக்கர் முனிவர் தேனார் பொழில் தில்லை அத்தா அருளாய் அணி அம்பலகா என்றென்று அவர் எந்த முத்தும் மணியும் நிறந்த தலத்துள் முலை மென்மதி சூடி கொத்தார் சடைகள் தாள நட்டம் குலுகன் ஆடுமே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாயிரந்து இறந்து அலைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய் வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஆறு அணியும் சடைமுடியார் அடியார்க்கு நீர் வைத்த ஈறு இல் பெரும் தண்ணீர் பந்தரில் நும்பேர் எழுதாதே வேறு ஒரு பேர் முன் எழுத வேண்டிய காரணம் என் கொல் கூறும் என எதிர்மொழிந்தார் கோதில் மொழி கொற்றவனார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவ.